நம்ம ஷாப் நேம் வந்து ஷாஜி பாய்ஸ் அண்ட் மென்ஸ். இது Kolathur கங்கா தேட்டர் பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. எஸ்ல இருந்து up to five X L six X L வரையும் அவைலபிள் இருக்குது ஷர்ட்ஸ் எல்லாமே.
ம் இது ஷர்ட்டில் சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க.
ஆமா, ஷர்ட்ஸ்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ போயிட்டு இருக்க ட்ரெண்டியா போயிட்டு இருக்கிற பாப்கார்ன் இருக்குது.
ஓ, பாப்கார்ன்.
பாப்கார்ன்ல பிரிண்டட் இருக்குது, பிளைனும் இருக்குது.
ஓகே.
பிளைன் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் எக்ஸ்எல் இருக்குது, ஃபோர் எக்ஸ்எல்.
ஓ, ஃபைவ் எக்ஸ்எலா பாப்கார்ன்ல?
ஆ ஆமா, ஃபைவ் எக்ஸ்எல் கலர்ஸும் வச்சிருக்கிறோம்.
Okay okay okay
regular sex தான், பட் ஆனால் குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கு எல்லாமே. கார்கோ இருக்கு, டோன் இருக்கு,
okay
jeans இருக்குது, காட்டன் பேண்ட் இருக்குது.
ஓகே.
இது இதில் வந்து ரெண்டு எடுத்தீங்கன்னா, ரெண்டு பேண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஷர்ட் ஃப்ரீ. சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒருத்த ஒரு ஷர்ட் ஃப்ரீ. காமன் ஷர்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு செட்டாக எடுத்தீங்கன்னா ஒரு சட்டை ஃப்ரீ.
ஆ,
இது தேர்ட்டி சிக்ஸ்ல இருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரையும் அவைலபிள் இருக்குது.
தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர்.
கேஷுவலில் வந்து த்ரீ ஷர்ட்ஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ்.
மூணு ஷர்ட்டு தௌசண்டா?
ஆமாம்,
ஓகே.
குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும், பிரிண்ட் நல்லா இருக்கும்.
இதெல்லாம் மூணு தௌசண்ட் தானா இது?
ஆமாம், மூணு தௌசண்ட் தான்.
ஜி, இதெல்லாம் வெளியே நானூறுபா நானூற்றம்பது ரூபா போயிட்டு இருக்கு ஜி ரேட்டு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா கொளத்தூர்ல பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான மென்ஸ்வேர் ஷாப்புக்கு வந்திருக்கோம். ஸோ மென்ஸ்வேர் அப்படின்னு இல்லை, இங்க பாய்ஸ் கூட வச்சிருக்காங்க கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா Shaji boys and men's collection shop இது. ஸோ இந்த ஷாப்போட எக்ஸாக்ட் லொகேஷன் எப்படி வரணும்னா கொளத்தூர்ல கங்கா தியேட்டர் எல்லாருக்குமே தெரியும். இந்த கங்கா தியேட்டர்ல இருந்து பக்கத்துல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, கைட் பண்ணுவாங்க. இல்ல அப்படின்னா கங்கா தியேட்டர் வந்து கூட நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு எப்படி வரணும் சொல்லிடுவாங்க. அதுல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கம். ஸோ லேண்ட்மார்க் வந்து கங்கா தியேட்டர் வச்சுக்கோங்க. இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிரீமியமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. லோ ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ் இங்க கிடைக்காது, கொஞ்சம் பிரீமியம் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்க நிறைய வச்சிருக்காங்க. ஸோ மெயினா பாத்தீங்கன்னா ஷர்ட்ல சைசஸ் வந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் இங்க நீங்க பார்க்கலாம். ஃபார்மல்ஸ்ல பாத்தீங்கன்னா ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் ஷர்ட் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நிறைய பேர் நம்ம சேனல்ல வந்து கேட்டிருந்தீங்க, பிக் சைஸுக்கு வந்து ஒரு ஷாப்பு, நல்ல ஷாப்பு வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷாப்பு தாராளமா நீங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிக் சைசஸ் வந்து அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு நிறைய ஒரு காம்போ ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஃபார்மல்ஸ்லேயே பாத்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டியில வந்து நம்மளுக்கு ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஒன்னு பாத்தீங்கன்னா நாலு ஷர்ட் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்க. அதோட இன்னும் ப்ரீமியமான ஃபார்மல் ஷர்ட்ஸ் நீங்க எடுக்கணும் அப்படின்னா ரெண்டு ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஒன்னு வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஃபேண்ட், ஸோ ஃபேண்ட் வந்து jeans pant, cargo pant, torn and cotton pant எல்லா வெரைட்டிஸுமே ஃபேண்ட் வச்சிருக்காங்க. ஸோ ஃபேண்ட்ல பாத்தீங்கன்னா நீங்க எனி டூ ஃபேண்ட் நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு ஷர்ட், அந்த ஷர்ட் வர்த்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட், அந்த ஷர்ட் வந்து காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம பாய்ஸ்க்கும் சரி ரெண்டு ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஷர்ட் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ரெண்டு ஃபேண்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஷர்ட் வந்து நம்மளுக்கு காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. இந்த ஷாப்புக்குள்ள நீங்க வந்தாவே போதும், எல்லாமே ஆஃபர்ஸ் தான். அண்ட் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினாக என்னன்னா இங்கே வந்து ஃபேப்ரிக் குவாலிட்டி நல்லா இருக்கும், எல்லாமே ப்ரீமியமாக இருக்கும். ஸோ இப்போ வீடியோவில் போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறாங்க. இங்கே வந்து நீங்கள் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணவே போதும், ஒரு சில்வர் காயின் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட காம்ப்ளிமெண்ட்ஸ் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க, அப்போதான் உங்களுக்கு என்னென்ன இது கிளியராக புரியும்.
வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய்.
எப்படி இருக்கீங்க?
யா, நல்லா இருக்கேன். நீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். ப்ரோ, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப் எங்க லொக்கேட்டா இருக்கு எக்ஸாக்டா நம்ம மக்களுக்கு சொல்லிடுங்க.
நம்ம ஷாப் நேம் வந்து SHAJI BOYS AND MENZ.
Okay,
நம்மளது Kolathur கங்கா தேட்டர் பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு.
கங்கா தியேட்டர் பக்கத்துல.
யா,
ஓகே, ஸோ உங்க ஷாப்ல ஸ்பெஷல்னா என்ன ஜி சொல்லலாம்?
ஸ்பெஷல் வந்து ஆஃபர்ஸ் இருக்கு. நான் அதை அப்புறமா உங்க சேனல் கண்டி வச்சிருக்கிறோம், அது அப்புறமா சொல்றோம்.
ஓகே ஓகே ஆ ஓகே.
இப்போ எங்ககிட்ட என்னென்ன இருக்கு நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. எஸ்ல இருந்து up to five X L, six X L வரையும் அவைலபிள் இருக்குது ஷர்ட்ஸ் எல்லாமே.
ம் இது ஷர்ட்டில் சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க.
ஆமா, ஷர்ட்ஸ்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே,
ப்ளஸ் வந்து பேண்ட் இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா up to forty four sizes வரையும் அவைலபிள் இருக்குது.
பேண்ட் வந்து forty four size.
forty four, டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரையும் இருக்குது.
ஓ ஓகே.
ஃபார்மல்ஸ் இருக்குது, ஜீன்ஸும் இருக்குது.
ம் ஓகே. பா கடல் மாதிரி வச்சிருக்கீங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம்.
ப்ளஸ் பாய்ஸுக்கும் வச்சிருக்கிறோம் நாங்கள்.
ஓகே. ஓ, பாய்ஸ்க்கும் இருக்கு.
பாய்ஸ் ஆ ஸ்டார்டிங் இப்போ two three years ah boys and men's.
ஓகே, பாய்ஸு மென்ஸ் ரெண்டுமே.
So அதனால பாய்ஸுக்கு டூ த்ரீ இயர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
Okay. ஆ
அது வச்சு இன்னும் ஒரு கிட்ஸு ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அடுத்தது இதுலயே.
oh okay okay, super super. So இப்போ ஷர்ட்டில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது காட்டுறீங்களா?
ஆ யா, காட்டலாமே.
ம்
இப்போ போயிட்டு இருக்க ட்ரெண்டியாக போயிட்டு இருக்கிற பாப்கார்ன் இருக்குது.
ஓ பாப்கார்ன். ஓ பாப்கார்னில் பிரிண்டடு.
ஆ பாப்கார்னில் பிரிண்டட் இருக்குது, பிளைனும் இருக்குது.
ஓகே.
பிளைன் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் எக்ஸ்எல் இருக்குது, ஃபோர் எக்ஸ்எல்.
ஓ ஃபைவ் எக்ஸ்எலா பாப்கார்னில்?
ஆ ஆமாம், ஃபைவ் எக்ஸ்எல் கலர்ஸும் வச்சிருக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே, சூப்பர், வேற லெவல் ஆயிடுச்சே.
கலர்ஸ் இருக்குது, ஒன்று கலர்ஸ் இருக்குது. இப்போ லிமிட்டடாக ஒன்று நான் காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகே ஓகே, இன்னும் பார்க்கலாம்.
நீங்கள் வந்தீங்கன்னா ஒன்று பார்க்கலாம். ம் யா,
ஸோ ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இவ்வளோ ஷர்ட்டு கலெக்ஷன்ஸ் இருக்குது, கடல் மாதிரி இருக்குது. ஓ ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாம்பிள் தான் காட்டுறாரு.
இது பாப்கார்ன் ஷர்ட் தான்.
ஓ பாப்கார்ன் எல்லாமே பாப்கார்ன் தானா?
ஆமாம், எதுவுமே பாப்கார்ன் இருக்குது. ஒன்று பிளைன் இருக்குது, பிரிண்டடு பிளைன் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட.
ஓகே. ஆ ஆ
இது ரெகுலர் செக்ஸ் தான், பட் ஆனால் குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கு எல்லாமே.
ஓகே ப்ரோ, சூப்பராக இருக்குது ப்ரோ. கிளாத்து செம்மையாக இருக்குது கிளாத்து. ஓகே
அதே மாதிரி ஜீன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்க நம்ம கிட்ட கார்கோ இருக்குது,
ஓகே, கார்கோ. ம்
கார்கோ இருக்குது, டோன் இருக்குது.
ஓகே
டோன்லாம் சைஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ் வரையும் அவைலபிள் இருக்குது.
ஓகே,
இது தேர்ட்டி சிக்ஸ் கார்கோ எடுத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் வரையும் இருக்குது. ஜீன்ஸ் எடுத்தீங்கன்னா up to forty four sizes வரையும் அவைலபிள் இருக்குது.
cargo thirty six. Okay, jeans மட்டும் ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்குது.
ஆமாம், டுவெண்ட்டி எயிட் சைஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரையும் இருக்குது.
Forty four. Okay okay. என்ன ரேஞ்சஸில் ப்ரோ ஜீன்ஸ்லாம் கொடுக்குறீங்க?
இது ஸ்டா ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகே, ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஜீன்ஸ் இருக்குது.
சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் ஜீன்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே, டோன்லாம் என்ன ரேட்டு ப்ரோ வருது?
டோன்லாம் வந்து உங்களுக்கு தௌசண்ட் தௌசண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த ரேஞ்சஸ் வருது. ஜீன்ஸ் இருக்குது, காட்டன் பேண்ட் இருக்குது.
ஓகே,
இது இதில் வந்து ரெண்டு எடுத்தீங்கன்னா, ரெண்டு பேண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஷர்ட் ஃப்ரீ. சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த்து ஒரு ஷர்ட் ஃப்ரீ.
ரெண்டு ஃபேண்ட்டுனா ஜீன்ஸில் ரெண்டு.
ஜீன்ஸில் ரெண்டோ இல்லை ஃபார்மலில் ரெண்டோ இல்லை ஜீன்ஸ் ஃபார்மல் அப்படி ரெண்டு எடுத்தீங்கன்னா கூட ஓகே, அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓ அப்படி கூட எடுத்துக்கலாம். ரெண்டு டோன் எடுத்தால் கூட நம்ம ஷர்ட் எடுத்துக்கலாம்.
ரெண்டு ஆ ரெண்டு டோன் அப்படி எடுத்தா கூட ஒரு ஷர்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த் வந்து ஷர்ட் ஃப்ரீ.
ஓகே ஓகே, ஷர்ட் வந்து six hundred worth உள்ள shirt வந்து நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
Six hundred worth shirt. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே
அதுக்கு மேலே எடுத்தீங்கன்னா கூட ஓகே தான். பட் ஆனால் என்னன்னா அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து அவங்க மேனேஜ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி
ஸோ ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மதிப்புள்ள ஷர்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறாங்க.
ஏதாச்சும் ரெண்டு ஃபேண்ட் எடுக்கணும்.
ஆமாம்,
Jeans, tone, cargo and cotton, இந்த மாதிரி வெரைட்டிஸில்.
காட்டன் எது வேணால் நீங்கள் எடுக்கலாம். பட் ஆனால் ரெண்டாக எடுக்கணும்.
ஓகே, ரெண்டாக எடுக்கணும். ரெண்டாக எடுத்தால் ஒரு ஷர்ட் வந்து நீங்கள் காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்கணும். Super super.
கான்ஃபிடண்ட்டாக கொடுக்குறோம் நாங்கள்.
Okay okay.
Formal shirt இருக்குது.
ம்
இது வந்து ரெண்டு ஷர்ட்டு, நாலு ஷர்ட் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட்.
தௌசண்ட் ஹண்ட்ரட் நாலு.
நாலு ஷர்ட் வந்து thousand hundred.
ஓ okay. Formal.
Formal print இருக்குது, பிளெயின் இருக்குது.
ஓகே okay okay.
ஒன்று ஸ்டாக் இருக்குது, ஒன்று வரும் எங்களுக்கு. Formal shirt எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு செட்டாக எடுத்தீங்கன்னா ஒரு சட்டை ஃப்ரீ.
ஆ ரெண்டு ஷர்ட் எடுத்தால் ஒரு ஷர்ட்டு ஃப்ரீ.
ரெண்டு ஷர்ட்டை ஒரு ஃப்ரீ.
ஓகே.
ஆமாம், இதில் வந்து பிளெயின் இருக்குது, ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது, செக்ஸ் இருக்குது.
ஆ ஸ்ட்ரைப்ஸு. ஆ
நீங்கள் பாருங்க,
ஓகே.
பிரிண்ட் இருக்குது, Normal print இருக்குது, கொஞ்சம் ஃபங்கியான பிரிண்ட் அந்த மாதிரியும் இருக்குது.
Print. ஓகே.
செக்ஸ்னா செக்ஸும் போய்க்கலாம்.
Checks. Okay. Checks. Okay.
இது தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரையும் அவைலபிள் இருக்குது.
Thirty சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர்
அது மாதிரி பிக் சைஸும் வரும்.
வரும். ஓகே. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷர்ட்டு எடுத்தால் ஒரு ஷர்ட் வந்து ஒரு ஷர்ட்டு ஃப்ரீ இந்த இது.
ரெண்டு ஷர்ட் எடுத்தால் ஒரு ஷர்ட் ஃப்ரீ. ஆமாம், த்ரீ ஷர்ட்ஸ் கேஷுவலில் வந்து த்ரீ ஷர்ட்ஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ்.
ஓகே. மூணு ஷர்ட்டு தௌசண்டா?
ஆமாம்,
ஓகே
குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும், பிரிண்ட் நல்லா இருக்கும்.
ஓகே
அதே இதில் பாப்கார்ன் கூட கொடுக்குறோம்.
ஓகே. பாப்கார்னு.
இது வந்து எஸ்எம்எல் எக்ஸ்எல்
ஓ, மூணு மூணு சைஸ் தான்.
மூணு சைஸ். ஆமாம்,
இது என்ன சைஸ் வருது?
இது XL.
X L. Okay. X L. ஆனால் இது டபுள் எக்ஸ்எல் கூட போடலாம்னு நினைக்கிறேன்.
எல்லாமே எக்ஸ்எல்லே கரெக்டாக இருக்கும்.
ரொம்ப பெருசாக தான் இருக்குது. சைஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சைஸ் எல்லாம் வைஸ் கரெக்டாக இருக்கும் சார்.
ஆமாம் ஆமாம்.
சைஸ் எதுவும் மாறாது உங்களுக்கு. எக்ஸ்எல்னா பர்ஃபெக்ட் எக்ஸ்எல் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
ஸ்லிம் ஃபிட்னா அதுக்கேற்ற மாதிரி வந்துடும்.
ஓகே ஓகே. இதெல்லாம் மூணு தௌசண்ட் தானே இது?
ஆமாம், மூணு தௌசண்ட் தான்.
ஜி, இதெல்லாம் வெளியே நானூறுரூபா நானூற்றம்பது ரூபா போயிட்டுருக்கு ஜி ரேட்டு. ஜஸ்ட்டு மூணு வந்து தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறீங்களா?
ஆமாம் சார். அதே மாதிரி ரெண்டு பேண்ட்டு ஆயிரம் ரூபாய்.
ரெண்டு ஃபேண்ட் ஆயிரம் ரூபாவா?
ம்
என்ன ஃபேண்ட் இது? காட்டனா?
Formal pant, cotton
Formal. Okay okay. So ரெண்டு பேண்ட்டு தௌசண்ட்.
cotton பேண்ட்டை வந்து உங்களுக்கு.
குவாலிட்டியும் நல்லா இருக்கு.
அதே மாதிரி ஜீன்ஸ்லேயும் நாங்கள் வச்சிருக்கிறோம். ரெண்டு பேண்ட்டை வந்து ஆயிரம் ரூபாயில வச்சிருக்கிறோம்.
ம் ஜீன்ஸில்.
ஆ, அதே மாதிரி டிஷர்ட்ஸும் இருக்குது.
ஓகே. ஆ
டிஷர்ட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரை ஃபிட் இருக்குது, பாப்கார்ன் இருக்குது, ட்ரை ஃபிட் இருக்குது.
ம் ஓகே.
இந்த மாதிரி இப்போ பெரியவங்க போடுற மாதிரி காலர் டைப்பும் இருக்குது, சின்ன பசங்க போடுற மாதிரியும் இருக்குது.
ஆ
இதுலேயே ரெண்டு எடுத்தீங்கன்னா ஒன்று ஃப்ரீ.
ஒன்று ஃப்ரீ.
ஆமாம்,
ஓகே. ஸோ டிஷர்ட் வந்து ரெண்டு எடுத்தால் ஒன்று ஃப்ரீ.
டிஷ் ஆமாம் ஒன்று ஃப்ரீ.
இதில் என்ன சைஸஸ் வரைக்கும் இருக்கும் T shirt?
ஃபுல் ஹேண்ட் இருக்குது. Size up to வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி எயிட் சைஸஸ் வரையும் available.
Forty eight.
Forty eight sizes.
Okay okay.
அதே மாதிரி boys pant shirts.
ஆ Okay.
Boys pant வந்து ரெண்டு பேண்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஷர்ட் ஃப்ரீ.
ரெண்டு பேண்ட் எடுத்தால் ஒரு ஷர்ட்டு,
ரெண்டு ஷர்ட், ஆமாம், ஒரு பே ரெண்டு பேண்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஷர்ட் ஃப்ரீ.
ஒரு ஷர்ட்டு ஃப்ரீ. ஓகே.
பசங்களோட கலெக்ஷன்ஸ் பாருங்க.
என்ன ரேட்டில் ப்ரோ இருக்கும் பேண்ட்டெல்லாம்?
பேண்ட் வந்து ஸ்டார்டிங் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட்.
ஓகே ஓகே.
குவாலிட்டி நல்லா இருக்கும். மெயின் அதுதான் நம்மளுக்கு மெயின் வந்து குவாலிட்டி தான்.
கண்டிப்பாக. இந்த கிளாத் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப திக்காக இருக்குது.
பாருங்க ஷர்ட்ஸ்
பா, ஷர்ட்டு செம்மையாக இருக்கு.
டபுள் பாக்கெட் இருக்குது, சிங்கிள் பாக்கெட் இருக்குது, பிளைனு பிரிண்ட்டு.
ஓகே. ஓ, டபுள் பேக்கெட். ம்
பாருங்க,
ரெண்டு வயசுலேருந்து நம்மளுக்கு கிடைக்குமா கிட்ஸ்க்கு, பாய்ஸ்க்கு?
ரெண்டு வயசுலேருந்து ஸ்டார்ட். இன்னும் அதோட ஜஸ்பானும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அடுத்தது.
ம் இப்போ பார்ட்டி வேர் அது.
ஆ இது party wear type printed.
Okay, Printed.
அதே மாதிரி ரெண்டு ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஷர்ட் ஃப்ரீ.
ஓ, ஷர்ட்டு மட்டும் ரெண்டு எடுத்தால் ஒன்று ஃப்ரீ.
ஷர்ட்டும் ஆமாம், ரெண்டு எடுத்தா ஒரு ஷர்ட் ஃப்ரீ.
ஓகே, ரெண்டு ஃபேண்ட் எடுத்தால் ஒரு ஷர்ட் எடுத்துக்கலாம்.
ரெண்டு பேண்ட் எடுத்தா ஒரு ஷர்ட் ஃப்ரீ. ரெண்டு ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஷர்ட் ஃப்ரீ.
ஆ, ஒரு ஷர்ட்டு ஃப்ரீ. ஓகே, ஸோ மென்ஸுக்கு எப்படி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி பாய்ஸ்க்கு.
எல்லாத்துக்குமே நமக்கு சேனல் கேண்டி மட்டும்தான். நம்ம channel candy full ஃப்ரெஷ்ஷாக ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Okay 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 super.
இது அப் டு நியூ இயர் வரையும் உங்களுக்கு இருக்கு.
New year வரைக்கும்.
இருக்கு
ஆனால் ஷர்ட்டில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க. பிரிண்ட் வச்சுருக்கீங்க,
லைன் இருக்குது, ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது,
பிளெயின் இருக்குது, டபுள் பேக்கெட்டு, ஸ்ட்ரைப்ஸ். ஓ, இது பாருங்கள், ஃபார்முலா இருக்குது பாய்ஸ்க்கு. ஓகே,
இந்த மாதிரி பாருங்க.
சூப்பர் ஜி. கலெக்ஷன்ஸ்லாம் வேறு லெவலு. வா, இது சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது ஜி இது.
எவ்ரி பர்ச்சேஸும் கிஃப்ட்டும் கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ, கிஃப்ட்னா என்ன gift G?
Silver coin கொடுக்குறோம். every purchase பர்ச்சேஸ் பண்ணா நம்ம channel சொல்லி பர்ச்சேஸ் பண்ணாங்க அப்படின்னா silver coin free.
Silver coin ஃப்ரீயாக கொடுக்குறீங்க. ஓகே, இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணாவே okay, silver coin free. Okay, so இப்போது ஷாப்புக்கு வராதவங்க எல்லாம் எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம்? இப்போ சப்போஸ் ஆந்திராலேருந்து இந்த வீடியோ பார்க்குறாங்க, பெங்களூர்லேருந்து பார்க்குறாங்க, அவங்களுக்கு இந்த ஆஃபர் பிடிச்சிருக்கு, கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு, அவங்க பர்ச்சேஸ் பண்ணோன்னா எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம்?
நம்ம கான்டாக்ட் நம்பர் வந்துடும்.
ம் ஓகே.
கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல எல்லாமே இது பண்ணுவோம். நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓ, அதில் எல்லாமே அமுச்சு விட்ருவீங்க. ஓகே, அதுலேருந்து செலக்ட் பண்ணால் நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்க.
எல்லாமே வாட்ஸ்அப்ல எதுவும் பண்ணிக்கலாம். ஆ டெலிவரி பண்ணுவோம்.
ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குது.
அது எல்லாமே இருக்கு.
Okay okay. So ஷாப்போட timings G?
Morning ten to night ten
Sundays கூட அவைலபிளா?
எப்பவுமே available sir.
Okay, so contact பண்ணுறது எந்த டைமில் உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்?
எனி டைம் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஓகே, எந்த டைம் வேணாலும் காண்டாக்ட் பண்ணிடலாம்.
ஆமாம், சப்போஸ் எடுக்கலன்னா நீங்கள் பிங் பண்ணீங்கன்னா போதும், மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும், நாங்கள் உடனே கான்டாக்ட் பண்ணுவோம் நாங்களே.
ஓகே
ஆஃபர்ஸ் வந்து நான் மறுபடியும் ஒரு வாட்டி சொல்லிடுறேன் நான், கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி.
ஓகே. ம்
இந்த ஷர்ட்ஸில் நீங்கள் எது மூணு எடுத்தாலும் ஒரு ஷர்ட் ஃப்ரீ.
மூணு ஷர்ட்டுக்கு ஒரு ஷர்ட் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
மூணு ஷர்ட்டுக்கு ஒரு ஷர்ட் ஃப்ரீ.
ஓகே.
அதே வந்து நீங்கள் பேண்ட்ல வந்து ஜீன்ஸ் பேண்ட்டு டோன் இருக்குது, கார்கோ இருக்குது, இந்த மாதிரி பிளைன் இருக்குது, ஆங்கிள் ஃபிட் எல்லாமே இருக்குது.
ம் ஓகே, சரி. ஆ
ஓகே, இதில் வந்து ரெண்டு பேண்ட் எடுத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த் ஒரு ஷர்ட் ஃப்ரீ.
ம் ஓகே, ஃபேண்ட் வந்து எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாம், ஜீனு டோனு எது காட்டன் எது வேணா எடுத்துக்கலாம்.
ஜீனு, டோனு, காட்டனு, ஏதோ ஒன்று. ரெண்டு ஃபேண்ட் எடுக்கணும்.
ஆனால் ரெண்டு பேண்ட் எடுத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த்து ஒரு shirt free
okay, six hundred மதிப்புள்ள ஷர்ட் வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்.
ஃப்ரீ.
ஓகே
ஆமாம், அதே மாதிரி மூணு மூணு ஷர்ட் உள்ளதுக்கும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த்து ஒரு ஷர்ட் ஃப்ரீ.
ஓகே, மூணு ஷர்ட்டுக்கு வந்து ஒரு ஷர்ட்டு ஃப்ரீயாக கொடுக்கறது சிக்ஸ் ஹண்ட்ரட் மதிப்புள்ள.
Six hundred worth ஏதாவது சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த் அந்த இது வந்து வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே
ஃபார்மல்ஸில் வந்து உங்களுக்கு நார்மல்னா இது வந்து ஃபோர் ஃபோர் ஷர்ட்ஸ் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட்.
ஓகே. ம்
இதே கொஞ்சம் ப்ரீமியமாக பார்க்கணும்னா டூ ஷர்ட்ஸ் வந்து ஒன்று டூ ஷர்ட்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு ஷர்ட் ஃப்ரீ.
ஓகே ஓகே, இது வந்து ப்ரீமியம் ஃபார்மல்.
ஆமாம், ப்ரீமியம் ஃபார்மல் ரெண்டுக்கு ஒன்று ஃப்ரீ.
ரெண்டு எடுத்தால் ஒரு ஷர்ட் வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்.
ஆமாம், யா.
ஓகே.
அதே மாதிரி ஃபார்மல் பேண்ட்டு, இதுலேயும் ஃபார்மல் பேண்ட்ல வந்து ரெண்டு பேண்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஷர்ட் ஃப்ரீ.
ம் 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 okay, six hundred worth.
அது six hundred worth worth.
Okay
டிஷர்ட்ல வந்து உங்களுக்கு ரெண்டு டிஷர்ட் எடுத்தா ஒரு T-shirt Free.
okay, free. Okay,
அதே மாதிரி பாய்ஸ் பேண்ட்லேயும் அதே தான்.
ம்
ரெண்டு பேண்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஷர்ட் ஃப்ரீ.
ஃப்ரீ. ஸோ இதுதான் நம்ம சேனலுக்காக கொடுக்குற ஆஃபர்ஸ்.
ஆமாம், Offer sir.
இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணால் சில்வர் காயின் கொடுக்குறீங்க.
சில்வர் காயின் நாங்கள் ஃப்ரீ தரோம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு தெளிவாக சொல்லியிருக்காரு. நானும் ஒரு தடவை நான் சொல்லிடுறேன் ஆஃபர்ஸ் என்னென்ன இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க. நார்மலாக இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனல் பேரை நீங்கள் ரெஃபர் பண்ணால் மட்டும்தான் வீடியோவில் என்னென்ன ஆஃபர் சொன்னாங்களோ அது கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஸோ ஆஃபர்ஸ் வந்து நானும் ஒரு தடவை வந்து ரீகால் பண்ணிடுறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு ஷர்ட்டு. ஸோ எல்லாமே ப்ரீமியம் ஷர்ட்ஸ். இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. பிளெயின், செக்குடு, பிரிண்டட்ல இருக்கு, பாப்கார்ன், இந்த மாதிரி கேஷுவல் ஷர்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா நீங்க மூணு ஷர்ட்டு எடுக்கணும். மூணு ஷர்ட்டு எடுத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் மதிப்புள்ள ஒரு ஷர்ட் வந்து நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். So three plus one offer இது. மூணு ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஷர்ட் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அண்ட் ஃபார்மல்ஸ்ல பாத்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டிஸ் இருக்கு. ஒன்னு பாத்தீங்கன்னா நாலு ஃபார்மல் வந்து நீங்க தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். அதோட எனக்கு இன்னும் கொஞ்சம் ப்ரீமியமா வேணும் அப்படின்னா ரெண்டு ஷர்ட்டு எடுத்தீங்கன்னா ஒரு ஷர்ட் வந்து நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் ஃபார்மலு. அது மட்டும் இல்லாம ஃபேண்ட்டு. ஸோ ஃபேண்ட்ல பாத்தீங்கன்னா ஜீனு, டோனு, அதுக்கப்புறம் காட்டன் ஃபேண்ட்டு, கார்கோ. இந்த ஃபேண்ட்ல வந்து நீங்க ஏதாச்சும் ரெண்டு ஃபேண்ட் எடுக்கணும். ஸோ ரெண்டு ஃபேண்ட் எடுத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் மதிப்புள்ள ஷர்ட்டு வந்து நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் பாய்ஸ். ஸோ பாய்ஸ்க்கு பாத்தீங்கன்னா ரெண்டு ஃபேண்ட் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஷர்ட்டை நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இல்ல அப்படின்னா ரெண்டு ஷர்ட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு ஷர்ட் வந்து ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இது வந்து பாய்ஸ். அதே மாதிரி டி ஷர்ட் இருக்கு மென்ஸ். ஸோ டி ஷர்ட் பாத்தீங்கன்னா ரெண்டு எடுத்தீங்கன்னா ஒன்னு வந்து நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கடை ஃபுல்லாவே நம்ம சேனலுக்காக ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மார்ஜின் ரொம்ப கம்மி. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், மார்ஜின் ரொம்ப ரொம்ப கம்மி. எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியமா இருக்கும். நீங்க நேரில் வந்து ஃபர்ஸ்ட் டச் அண்ட் ஃபீல் பண்ணுங்க. நீங்க வாங்க தேவையில்ல. ஜஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எப்படி இருக்கு நீங்க செக் பண்ணுங்க. உங்களுக்கு ஒர்த்த அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த ஆஃபர் யாருமே கொடுக்க முடியாது. ப்ரீமியம்ல எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ரீமியமா இருக்கும். லோ பட்ஜெட் கிடையாது. லோ பட்ஜெட்னா நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்கலாம். பட் இது ப்ரீமியம். ப்ரீமியம்ல எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த ஆஃபர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சாஜி தான் கொடுக்குறாங்க. அதனால வந்து நீங்க டைரக்டா விசிட் பண்ணிட்டு இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் கிராப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேரை கண்டிப்பா நீங்க ரெஃபர் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இங்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணாவே உங்களுக்கு ஒரு சில்வர் காயினும் காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. ஸோ ஃபுல்லாவே ஆஃபர்ஸ் தான். ஸோ கண்டிப்பா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் நியூ இயர் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அண்ட் ஆன்லைன் டெலிவரியும் இங்க வந்து அவைலபிளா இருக்கு. உங்களால வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. என்னென்ன வெரைட்டிஸ் இல்லை உங்க சைஸஸ் நீங்க கரெக்டாக சொன்னீங்கன்னா அதுக்கு ரிலேட்டடா என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ எல்லாமே உங்களுக்கு அமுச்சு விட்ருவாங்க. அதுல இருந்து நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க, பக்காவா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. ஆஃபர்ஸ் தரமா கொடுத்துருக்காங்க. நீங்க எல்லாமே கிராப் பண்ணிட்டு ஆஃபர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா எல்லாமே உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.